திரு தண்டபாணி அவர்கள் அவர்கள் வருகிறார். சகோதரர் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் இருபத்தேழு நட்சத்திரத்தி ஒன் வேர்டில் வந்து பலன் சொன்னவர். பார்த்திங்கன்னா அவர் முதல் மேடை அப்படின்னு சொன்னார், இது இரண்டாவது மேடை. அதனால் சகோதரர் அவர்கள் சிறப்பாக இன்றைக்கி பேச வருகிறார். அவருடைய தலைப்பு பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரமும் தொழில் விருத்தி அடைய வழிபாடு மற்றும் பரிகாரங்களை சொல்கிறார். சகோதரர் நல்லா பேசுகிறதுக்கு வாழ்த்துக்கள். எங்களுக்கு கருத்துக்களை உங்கள் கருத்துக்களை கொடுங்க, எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க சகோதரர்.
வணக்கம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதர சகோதரி நடத்தும் ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கத்தில் பேச வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்று நான் பேசும் தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துடைய தொழில் விருத்தியடைய கோயில் வழிபாடு மற்றும் பரிகாரம். முதல் நட்சத்திரமாக முதல் நட்சத்திரமாக அஸ்வினி. அஸ்வினி அன்பர்கள் துர்காதேவி வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று ராகு வேளையில் துர்காதேவியை வழிபட்டு வருவதால் தொழில் விருத்தியடைய வாய்ப்புகள் அதிகம். மேலும் வேலை செய்யும் இடத்தில் யானை படம் அல்லது நடராஜர் படம் வைத்தால் தொழில் விருத்தி உண்டாகும். அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம் அன்பர்கள் மயில் படம் அல்லது ராமர் பட்டாபிஷேகம் படம் இதை வந்து அவங்களுடைய ஆஃபீஸிலோ அல்லது அவர் வேலை செய் விசிட்டிங் கார்டிலும் கூட வைத்து கொள்ளலாம். மேலும் அவர்கள் வழிபட வேண்டிய கோயில் செவ்வாய்க்கிழமை ஆறு நெய்தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு வழிபட்டு வந்தால் அதிர்ஷ்டம் கைகூடும். அடுத்தபடியாக கிருத்திகை நட்சத்திரம் புதன்கிழமை அன்று கிருஷ்ணன் வழிபாடு செய்வது சிறப்பு. விசிட்டிங் கார்டில் அல்லது அவர் அலுவலகத்தில் கிருஷ்ணர் படம் அல்லது சாய்பாபா படம் வைத்துக்கொள்வது தொழில் விருத்தி உண்டாக்கும். ரோகிணி நட்சத்திரம் அன்பர்கள் திங்கட்கிழமை சிவன் வழிபாடு, பால், அரிசி, பழம் முதலியவற்று வழிபட்டு வருவதால் தொழில் விருத்தி உண்டாகும். நிலா பிறை படம் அல்லது ஆதிசேஷன் படம் வைத்து கொண்டால் தொழில் விருத்தியாக வளம் பெறும். மிருகசீரிடம் அன்பர்கள் திங்கட்கிழமை அன்று விரதமிருந்து சிவன் வழிபாடு செய்வது சிறப்பு. நடராஜர் படம் அல்லது முன்னோர் படம் வைத்துக்கொள்வது சிறப்பு. திருவாதிரை என்பர்கள் ராமேஸ்வரம் சென்று கடல் நீராடி ராமரை வழிபட்டு வந்தால் தொழில் விருத்தி உண்டாகும். மேலும் அவர் வேலை செய்யும் தொழில் செய்யும் இடத்தில் ராமர் பட்டாபிஷேகம் அல்லது ஆண்டாள் படம் வைத்து கொண்டால் தொழில் விருத்தி அடைய நன்மைகள் உண்டாகும். புனர்பூசம் அன்பர்கள் சாய்பாபா அல்லது ஐயப்பன் படம் விசிட்டிங் கார்டில் அல்லது ஒரு ஃபோட்டோ ஆஃபீஸில் வைத்து கொள்வதால் வருமானம் உயரும். மேலும் வழிபாடு வியாழக்கிழமை அன்று சுண்டல் மாலை தட்சிணாமூர்த்திக்கு போட்டு வருவது சிறப்பு. பூசம் நட்சத்திரம் அன்பர்கள் ஆதிசேஷன் மகாவிஷ்ணு படம் அல்லது அஸ்தம் என்று சொல்லக்கூடிய உள்ளங்கை படம் வைத்துக்கொள்வது சிறப்பு. ஆயில்யம் அன்பர்கள் முன்னோர்கள் ஃபோட்டோ அல்லது சித்திரகுப்தன் படம் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. மேலும் சூரிய பகவானை அதிகாலையில் ஞாயிற்றுக்கிழமையில் வணங்கி வர வேண்டும். ஆயில்யம் அன்பர்கள் சூரியனுடைய கர்மப்பதிவு பெற்று இருப்பதால் அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் உண்ணக்கூடாது. மகம் அன்பர்கள் ஆண்டாள் படம் வைத்துக்கொள்வது சிறப்பு. மேலும் நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. நரசிம்மர் படம் வைத்துக்கொள்ளலாம். பூர நட்சத்திரம் வரும் நாளில் ஆண்டாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. பூர நட்சத்திரம் அன்பர்கள் கேரளா பள்ளிபுரத்தில் உள்ள மகாலட்சுமியை வழிபடுவது, மேலும் ஐயப்பன் திருச்செந்தூர் படம் ஆஃபீஸில் வைத்துக்கொள்வது சிறப்பு. உத்திரம் அன்பர்கள் கேரளா மாநிலத்தில் உள்ள காயத்ரி தேவி வழிபடுவது மிக மிக சிறப்பு. தாமரை படம், தாமரை சார்ந்த ஃபோட்டோக்கள் வைத்துக்கொள்வது சிறப்பு. அஸ்தம் அன்பர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார் வழிபடுவது மிகவும் சிறப்பு. மேலும் சித்திரகுப்தன் ஐராவதம் படம் வைத்துக்கொள்வது சிறப்பு. இந்த ஃபோட்டோக்கள் எல்லாமே விசிட்டிங் கார்டோ அல்லது ஃபோட்டோவாகவோ அல்லது ஏதாவது ஒரு சிறு ஃபோட்டோவாக பாக்கெட்டிலும் கூட வைத்துக்கொள்வது மிக மிக நன்மை தரும். சித்திரை என்பர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று நரசிம்மமூர்த்தி துளசி மாலை போட்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு. மேலும் ஆஞ்சநேயர் படம், நரசிம்மர் படம் வைத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. சுவாதி என்பர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் தீபம் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் தொழில் விருத்தி உண்டாகும். மேலும் திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ அல்லது குரங்கு ஃபோட்டோ வைத்துக்கொள்ளவும். விசாகம் அன்பர்கள் விழுப்புரத்தில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் வழிபட்டு துளசி மாலை வைத்து இரண்டு நெய்தீபம் வைத்து வழிபட வேண்டும். மேலும் தாமரை அல்லது விநாயகர் படம் அருகில் வைத்துக்கொள்ள வேண்டும். அனுசம் அன்பர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் புஷ்கரணியில் உள்ள ஸ்ரீ வராக பெருமாள் வழிபாடு இரண்டு நெய் தீபம் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது தொழில் விருத்தி உண்டாகும். மேலும் ஐராவதம் அல்ல விஷ்ணு ஃபோட்டோ விசிட்டிங் கார்டிலோ அல்லது பாக்கெட்டிலோ வைத்துக்கொள்வது சிறப்பு. கேட்டை என்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு வடைமாலை சாத்தி அர்ச்சனை செய்து வரவும். ஆஞ்சநேயர் ஃபோட்டோ அல்லது ஒரு புல்லாங்குழல் ஃபோட்டோ வைத்துக்கொள்வது தொழில் விருத்தி உண்டாகும். மூல நட்சத்திரம் அன்பர்கள் திருவனைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அர்ச்சனை வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் குரங்கு ஃபோட்டோ அல்லது பூங்கொத்து இவற்றை வைத்துக்கொள்வது நன்மை தரும். பூராடம் அன்பர்கள் அருகிலுள்ள விநாயகர் கோயில் சென்று வழிபட்டு வருவது, தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது மிகச் சிறப்பு. விநாயகர் ஃபோட்டோ, குபேரன் ஃபோட்டோ வைத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. உத்திராடம் அன்பர்கள் புதன்கிழமை தோறும் ஹயக்ரீவர் இரண்டு நெய் தீபம் வைத்து வழிபட்டு வருவது, அர்ச்சனை செய்து வழி வழிபட்டு வருவது சிறப்பு. மேலும் விஷ்ணு காமதேனு ஃபோட்டோ வைத்துக்கொள்வது மிக மிக தொழில் விருத்தி அடைய நன்மை உண்டாகும். திருவோண நட்சத்திரம் அன்பர்கள் மாமல்லபுரம் சயன பெருமாள் வழிபாடு அர்ச்சனையுடன் செய்து வரவும். மேலும் புல்லாங்குழல் ராமர் பாதம் அல்லது படகு படம் இவையெல்லாம் அருகில் வைத்து கொண்டு இருந்தால் தொழில் விருத்தி நன்றா நன்றாக இருக்கும். அடுத்தபடியாக அவிட்டம் நட்சத்திரம் அன்பர்கள் காஞ்சிபுரம் மிருதிஞ்சூஸ்வரர் சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டு வர்றது மிகவும் சிறப்பு. பூங்கொத்து அல்லது குதிரை முகம் படம் வைத்துக்கொள்வது அதிர்ஷ்டத்தை தரும். சதயம் அன்பர்கள் அருகில் உள்ள சிவன் கோயில் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. குபேரன் படம் அல்லது யானை படம் வைத்துக்கொள்வது சிறப்பு. புரட்டாதி என்பர்கள் திருவிடைமருதூர் சிவன் கோயிலுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. மேலும் காமதேனு மயில் முருகன் படம் வைத்துக்கொள்வது சிறப்பு. உத்திரட்டாதி என்பர்கள் ஸ்ரீரங்கம் சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. மேலும் கிருஷ்ணர் படகு போன்ற படம் விசிட்டிங் கார்டிலோ அல்லது ஆஃபீஸில் ஃபோட்டோவோ வைத்துக்கொள்ள வேண்டும். ரேவதி என்பர்கள் ரேவதி என்பர்கள் கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி நோட்டு புக் பேனா வைத்து வழிபட்டு வரவும். மேலும் குதிரை படம் அல்லது நிலா படம் வைத்து வழிபட்டு வருவதால் சகல சம்பத்து கிடைக்கும். என்னுடைய cellphone number eight zero seven two three double one six one three. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக எந்த தகவல் இருந்தாலும் என்னை அணுகலாம். மேலும் இந்த வாய்ப்பு கொடுத்த லலிதாம்பிகை அறக்கட்டளை மற்றும் திருப்பூர் சகோதர சகோதரி கருத்தரங்கத்திற்கு மிக்க நன்றி. எல்லாம் நிறைவாகட்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
அவர் எப்போவுமே ஒன் வேர்டு தாங்க. இருபத்தேழு நட்சத்திரம் எடுத்தாலும் ஒன் வேர்டில் வந்து எல்லா பலனையும் சொல்லிடுறார். இன்றைக்கி சிறப்பாக வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தொழில் விருத்தி அடையிறதுக்கு என்ன பரிகாரம் வழிபாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக அருமை சகோதரர், அருமை. உங்களுடைய பணி சிறக்கட்டும். இதே போலவே மாதம் மாதம் கருத்தரங்களையும் நீங்கள் ஒன் வேர்டாகவே பேசுங்க, அப்போ தான் டைம் கொஞ்சம் கம்மியாகும். ஆனாலும் இந்த குரூப்பில் வந்து அவர் முதல் முதல்ல பேசினாலும் போன கருத்தரங்களை பேசினது அவருடைய வியூஸ் வந்து அதிகமாக போயிருக்கு, அவரோட இதுதான் அதிகமாக போயிருக்கு. வாழ்த்துக்கள் சகோதரர். திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு வந்து ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.